அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழில் சில சொற்களுக்கான பொருளை நன்கு உணர்ந்து கொள்வது நல்லது. புண், அதாவது மூன்று சுழியின் டன்னகரம் என்று சொல்வோம். அதற்கு பொருள் காயப்பட்ட காயத்தை குறிக்கும் புண். அதே ரன்னகரம் இரண்டு சுழியின் புண் என்ற சொல்லுக்கு அற்பத்தனம் என்று அர்த்தம். சிறியது என்றும் அதற்கு பொருள் உண்டு. சிறியதுக்கு புண் தான். திருவள்ளுவர் இந்த புண் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறியது அல்லது தாழ்ந்தது, குறைந்தது என்கிற பொருளில் சில இடங்களில் அந்த புண் என்கிற சொல்லை மிகச்சிறப்பாக கையாண்டிருக்கிறார். அதுபோன்ற குரட்பாக்கள் ஒரு 6 குரட்பாக்கள் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த புண் என்கிற ஒரு சொல் அவர் எப்படியெல்லாம் எந்தெந்த இடத்திலெல்லாம் அவர் பயன்படுத்துகிறார் என்று பார்ப்பது சிறந்ததாக இருக்கும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இதில் புன்கணீர் அப்படின்னு சொல்ல சிறிதளவு நீர், கண்ணீரை குறிக்கிறது. அன்பு மிகச்சிறந்த ஒன்று, எல்லோரும் விரும்பக்கூடியது ஒன்று. கண்மூடித்தனமான அன்பு அது கொடும் ஆயுதமாக கூட மாறிவிடும். அது அந்த அதீத பாசம் எத்தகைய தவறை செய்தாலும் அறம் அல்லதை செய்தாலும் தவறு இல்லை என்கிற அளவில் கூட கொண்டு போய் விட்டுவிடும். சரியான அன்பு நல்லது, அளவு இருக்க வேண்டும் அந்த அன்பிலே. ஒருவர் நம் மீது அன்பு காட்டுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அன்பு எவ்வகையிலெல்லாம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஓரிடம் அவர் சொல்கிறார், அன்பு மிகுந்தவர் இருக்கிறார். இந்த அன்பு அப்படிங்கிற ஒரு உணர்வு உள்ளத்தை அப்படியே குழைத்து விடும், ஒரு இளகியத்தன்மை உண்டாகும். அது எப்படி வெளிப்படும் அப்படின்னு கேட்டாக்க, கண்ணின் கடைக்கண்ணில் கொஞ்சமாக கண்ணீரானது திரண்டு நிற்கும். அது காட்டிடும் இவர் அன்புடையவராக இருக்கிறார். ஒருவர் ஏதோ ஒரு நோயில் துன்பப்படுகிறார், ரொம்ப வேண்டியவர், அவர் துன்பப்படுகிறார் அப்படின்னு இவர் நினைக்கிற போதே இவர் கண்ணில் அப்படியே கண்ணீரானது முட்டிக்கொண்டு நிற்கும். அது காட்டிடும் நம்மேல் அவர் அன்பு கொண்டு இருக்கிறார் அப்படின்னு. ஒரு குழந்தைக்கு அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த காயம் ஒரு பெரிய அளவுலன்னா அந்த தாய் பதறுவா. அந்த பதற்றம் ஏற்படுவதற்கு காரணம் அந்த குழந்தையின் மேல் அந்த தாய் வைத்திருக்கின்ற அன்பு. அன்பு எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது என்று பாருங்கள்.
சிலர் இந்த அன்பை சொற்களால் வெளிப்படுத்தி விடுவார்கள். அந்த அன்பை காட்டுவதற்கான வார்த்தைகளால் சொல்லுவார்கள். அதெல்லாம் இடம், பொருள், சூழலை பொறுத்து அது அமைந்திடும். வார்த்தைகளில் அந்த அன்பை வெளிப்படுத்தி விடுவாங்க. சிலர் போய் ஆற தழுவிக்கொள்வார்கள் அந்த அன்பை காட்டுவதற்கு. சிலர் இன்னொருத்தருடைய அன்பை அவர் பரிசு பெற்றிருக்கிறார், பாராட்டு பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் போய் கையை பிடித்துக் கொள்வார், முதுகை தட்டி கொடுப்பார், முத்தமழை பொழிவார். இதுவும் அன்பின் வெளிப்பாடுதான். இன்னொருத்தருக்கு பற்றி நினைக்கிற போதே கண்ணிலே அந்த நீரானது முட்டி நிற்கும் இல்லையா, இதுவும் அன்பின் வெளிப்பாடுதான். இப்போ இந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டாம் என்று எண்ணி அதுக்கு எப்படி வீட்டு கதவை பத்திரமாக தாழ் இட்டு மூடி வைத்து பாதுகாக்கலாம்னு நினைச்சா கூட அந்த அன்பானது பொங்கி வெளியேறிடும். அப்படி வெளிப்படுத்தக்கூடியதாக இந்த கண் இருக்கும். அந்த கண்ணிலிருந்து சிறிதளவு நீர் வெளிப்பட்டு இது அன்புடை, அந்த அன்பை அது காட்டிவிடும். அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் இதை அவர் சொல்றார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். வீட்டு கதவை எதை வேணா போட்டு அடைச்சிடலாம், ஆனால் அன்பை அடைக்க முடியாது. தாழ் போட்டு இதை அடைச்சிட முடியாது. அது எப்படி இருந்தாலும் வெளிப்பட்டுடும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். ஆர்வலர், அன்புடையவர்னு அர்த்தம். புன்கணீர், கொஞ்சமாக அந்த கண்ணீர் காட்டிடும், அது வெளிப்படுத்திவிடும். இது அன்பின் ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு சிறுமை, சிறிய அளவு அப்படிங்கிற பொருளில் புண் என்கிற இந்த சொல்லை இந்த இடத்துல அவர் கையாள்கிறார். இதுபோல் வேறு சில இடங்கள்லையும் அவர் சொல்வார். இலம் என்று, இலம்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். இலம் என்று வெகுதல் செய்யார். வெகுதல்னா கோபம், இன்னொருத்தர் பொருளையும் கவர்தல், வெகுதல் கவருதல். என்னடா அது ஒன்றுமே இல்லைன்னு மனசுக்குள்ள ஒரு கோபம் வந்துடும். என்னடா நாம மட்டும்தான் இப்படி கஷ்டப்படுறோமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் பொருளை போய் கவர்தல், வெகுதல் கவருதல். இலம் என்று வெகுதல் செய்யார். இப்போ சில பேர் அந்த வறுமை எத்தனையோ காரியங்களை செய்ய தூண்டும் அப்படின்னு வள்ளுவர் பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். வெகாமை அதிகாரம் போட்டிருக்கிறார். இருக்கிறது, ஆனாலும் கூட இன்னொருத்தட்ட இருக்கேன்னு ஒரு கோபத்தில் ஒரு வெறுப்பில் போயிட்டு அதை இல்லாதபடி செய்கிற ஒரு பகுதி சிலர்கிட்ட உண்டு.
ஆனால் வறுமையினால தான் நான் இந்த திருடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அதற்கான முனைப்பை செய்வார்கள் அல்லவா, அவர்களுக்காகவும் சேர்த்து சொல்கிறார். இலம் என்று ஒன்றுமே இல்லையே, எங்கிட்ட இல்லையே, அதனால் தான் நான் கவர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி இலம் என்று வெகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சி அவர். ஐம்புலன்களையும் வென்றவர்கள் இத்தகைய இழிவான, இந்த இடத்துல புண் என்பதற்கு இழிவு அப்படிங்கிற ஒரு பொருள், சிறியத்தனமான செயல், புன்மையில் காட்சி அவர். இந்த சிறியத்தனமான எண்ணம் இல்லாதவர். வறுமை அடைஞ்சிட்டோம், அதனால் இன்னொருத்தர் பொருளை கவர்ந்தால் தவறு இல்லை என்று நினைத்து போய் கவர மாட்டார்கள். எந்த நிலையிலும் பிறர் பொருள் மேல் ஆசைப்படக்கூடாது. அதை அறம் அல்லாத வழியில் கூட கவர்ந்து விடலாம் என்று எண்ணக்கூடாது. ஐம்புலன்கள் நமக்கு கண்டு, கேட்டு, உற்று, நாவால் சுவைத்து என்பது போல ஐந்து உணர்வுகள் இருக்கு. இவற்றை வெல்லணும். இவற்றை வென்றவர்கள், தூய்மை உடையவர்கள் எந்த நிலையிலும் தங்களிடம் பொருள் இல்லை என்பதற்காக இன்னொருத்தருடைய பொருளை கவர்ந்து கொள்ள மாட்டார்கள். அறமில்லாத அற்பத்தனமான இழிவான சிறுமைத்தனமான அந்த செயலை செய்ய மாட்டார்கள். அந்த இடத்துல இந்த புண்மை என்று சொல்லக்கூடிய இழிவுங்கிற ஒரு பொருளில் புண் என்கிற ஒரு சொல்லை வள்ளுவர் சொல்றார். இலம் என்று வெகுதல் செய்யார் புலம் வென்ற புண்மையில் காட்சியவர். அதை போல இன்னொரு இடத்துல அவர் சொல்றாரு, மனிதர்களுடைய இயல்புல ஒன்று இருக்கு, எல்லோரிடமும் அது இருக்கலாம். ஆனால் அறத்தை உணர்ந்தவர்கள் அப்படி ஒன்று இருப்பது போலவே இல்லாது அவர்கள் அந்த அறமில்லாது செய்ய மாட்டார்கள். என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு குணத்தில் ஒன்று, இன்னொருத்தரை பற்றி கோள் சொல்லுதல். கோள் சொல்லுதல் வேற. இப்போ ரெண்டு பேருக்கும் உண்டான ஒரு சண்டையை மூட்டி விடுவதற்கு செய்கிற ஒன்று தான் இந்த கோள் செய்தல். இவனை அவனையும் முட்டிக்க விட்டுட்டு இவன் மகிழ்ந்துக்கிட்டு இருப்பான், நீ அவனோட அடிச்சுக்க, அவன் அடிச்சுக்கன்னு. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுதல் தான் கோள் சொல்லுதல். அதுதான் புறம் கூறுதல். அது சில பேருக்கு வாடிக்கை. அவர்கள் துன்பப்படும் போது அதை பார்த்து மகிழ்கின்ற ஒரு வேடிக்கையாக அவர்கள் எண்ணிக்கொள்வார்கள். பகை மூட்டுவது, கோள் மூட்டுதல், குரலை என்பார் இந்த சொல்ல. குரல் என்ன சிறியது, சிறியத்தனமான செயல், அதுபோல செய்தல். எப்படி அப்படின்னு கேட்டாக்க, ஒரு பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும், ஏதோ ஒன்று. உடனே இவங்க அதை பார்த்துட்டு கண்ணும் காதும் வச்சு இன்னும் கொஞ்சம் தங்கள் மனசில் தோன்றுகிற செய்திகளெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சு புதைச்சி அதையும் சேர்த்து இன்னொருத்தட்ட சொல்லிவிடுவாங்க. அது ஒன்றும் இல்லை, அவர் பாட்டு அது உண்மைன்னு நினச்சிட்டு இருப்பாங்க இவர் சொல்கிறதெல்லாம். இப்படி பொய்யும் புரட்டுமாக கலந்து சொல்கின்ற அந்த குரலை என்று சொல்லக்கூடிய புறங்கூறுதல், இது ஒரு கொடிய ஒரு பழக்கம்தான், சிலரிடம் இருக்கின்ற ஒரு குணம். அந்த புறங்கூறுதலை தள்ளி விட்டுறணும். இப்படி புறங்கூறுகிற செயல் கூட சிறியதனமான செயல். வள்ளுவர் சொல்வார், அப்படி சொல்கிறத புண்மையால் காணப்படும் அப்படின்பார். எப்படி? அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை. இவன் அறத்தை சொல்லலை, அறமல்லாத ஒன்றதான். அத்தகைய நெஞ்சம் இல்லாதவனாக இருக்கிறான். அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை. புறம் சொல்லும், புறத்தே போய் வெளியே. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் அப்படி நெருக்கமாக இருப்பார்கள், நண்பர்கள். சாதாரண நெருக்கம் இல்லை, எல்லாம் பழகிப்பாங்க. இவருடைய குணம், இவருடைய நடத்தை, இவருடைய செயல் எல்லாம் அந்த அவருக்கும் இன்னொருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் வெளியே போயிட்டு அதை இன்னும் கொஞ்சம் தன்னுடைய கை சரக்கை எல்லாம் சேர்த்து கூடுதலாக ஒரு பொய்யான சில வார்த்தைகளையும் சொல்லி இன்னொருத்தட்டு அவர் பழி அடையட்டுமே அப்படின்னு போயிட்டு சொல்வார்கள். அதுக்கு பெயர் தான் இந்த புறம் சொல்லுதல். இல்லாததை சொல்வது அது புறம், புறங்கூறுதல். புறம் கூறி பொய்த்து உயிர் வாழ்தலின் சாதல் இனிதும்பர் வள்ளுவர். அப்படி சொல்லக்கூடாது என்பார். இந்த இடத்துல அவர் சொல்லும்போது புண்மை அப்படிங்கிற ஒரு சொல்லை அவர் கையாள்கிறார். இழிவான அந்த செயலில் அது வெளிப்பட்டு விடும். புறம் சொல்லக்கூடிய அந்த இழிவான செயல் அது காட்டிடும், இவன் அறம் சொல்கின்ற நெஞ்சத்தை கொண்டவன் இல்லை என்று அது காட்டிடும். அவன் சொல்கிற அந்த புறம் சொல்கிறத வச்சே சொல்லிலாம் இவன் அறம் செய்யாதவன் என்று, அறத்தை பற்றியும் மனசிலே நினைக்காதவன் என்று அது காட்டிவிடும் என்று சொல்வார். இன்னொரு இடத்துல அதே அதிகாரத்தில் தான் புறங்கூறாமையிலே அவர் சொல்வார், இந்த பூமி நம்ம எவ்வளவுதான் ஆழமாக குத்தினாலும் தாக்கினாலும் இந்த பூமி நம்மளையும் தாங்கிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு வேறொரு இடத்துல சொல்வார். அடக்கமுடைமையில் எவ்வளவு தாக்குறோம் இந்த நிலத்தை, அப்படியே கொத்துகிறோம். சிலர் ஈட்டியால் எடுத்து குத்துகிறார்கள், இன்னும் சிலர் கிணறு முதலானவற்றை தோண்டுவதற்காக ஆழமாக தோண்டுகிறார்கள், அகழ்கிறார்கள். அந்த பூமியானது தாங்கிக்குது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்வார். அதே போல தான் இந்த புறம் சொல்பவர்களை கூட இந்த பூமி தாங்கிக்கிட்டு இருக்கு, என்னடா இது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்வார். அறம் நோக்கி தர்மத்தை நினைச்சுத்தானோ ஆற்றுங்கொள் இது செயல்படுகிறதோ. எது? இந்த வையம். வையம்னா உலகம். உலகத்துக்கு பல சொற்கள் உண்டு, அதில் ஒரு சொல் வையம். அறம் நோக்கி ஆற்றுங்கொள் வையம், புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. வெளியே யார்ட்டையா போய் பழி சொல்லலான்னு போய் காத்திருந்து போய் சொல்றானே, அந்த புன்சொல் அற்பமான இழிவான அந்த சொற்களை சொல்றானே, அவனை இந்த பூமி தாங்கிட்டு இருக்கே. ஏதோ தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தான் இந்த உலகம் அவனையும் தாங்கிக்கிட்டு இருக்கு போல இருக்கு. சொல்லுவாங்களே பேச்சு வழக்கில், ஏதோ தர்மத்துக்கு கட்டுப்பட்டு. அறம் நோக்கி ஆற்றும் கொள் வையம், புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை, அவனையும் தாங்கிக்கிட்டு இருக்கே இந்த உலகம் என்கிறார். பூமியை தோண்டுபவனை மட்டும் அது தாங்கி கொண்டு இல்லை, இப்படி புறஞ்சொல்லி பொய்த்து உயிர் வாழ்கிறானே அவனை கூட இந்த பூமி போனா போதும் தாங்கிட்டு இருக்கு போல இருக்கு, ஏதோ தர்மத்துக்கு அவனையும் தாங்கிட்டு இருக்கு இந்த உலகம் அப்படின்னு ரொம்ப இழிவாகவும் அந்த புண்மைங்கிற சொல்லி சொல்றார். செய்து ஏமம் சாரா சிறியவர். சிறியவர்கள், உயர்ந்த குணம் இல்லை. உயர்ந்த குணம் இல்லாதவர்கள் தான் எல்லாரை பற்றியும் எல்லா இடத்துலையும் எங்கெங்கேயோ போய் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எது? இது போல் புண்மையான ஒரு சொற்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. புறம் சொல்லுதல் ஒரு புண்மையான செயல்தான். செய்து ஏமம் சாரா சிறியவர் புன் கேண்மை. கேண்மைன்னா நட்பு. இந்த நட்பு முகத்தால் சிரித்து அகத்தால் வஞ்சித்து இருப்பது நட்பாக இருக்காது. முகம் மட்டும் இல்லை, நெஞ்சும் மகிழ்ந்தபடியாக இருக்கணும். ஆனால் சில பேர் பழகுகிற போது எப்படி பழகுவாங்க? முகத்தை காட்டி சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அகத்தால் அவர்கள் அன்பு அற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த நட்புக்கு பேர் தான், அந்த சிறியத்தனமான நட்புக்கு பேர் தான் புன்கேண்மை. நண்பர்களை தான் சரியாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். உயர்ந்த குணமுடையவர்கள் தான் நண்பர்களாகவே இருக்க முடியும். இந்த கீழ்த்தனமான செயல், ஒரு திருடனுக்கு யார் நண்பனாக இருப்பான்? இன்னொரு திருடன் தான் நண்பனாக இருப்பான். ஒரு இழிவான செயலை செய்பவனுக்கு யார் நண்பனாக இருப்பான்னா அதே போல செய்யக்கூடியவன் தான் நண்பனாக இருப்பான். சான்றோருக்கு யார் நண்பராக இருப்பார்கள்? சான்றோர்கள் தான் நண்பர்களாக இருப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் ஏமாந்துருவான். இவன் நல்ல நண்பன் தானா அப்படின்னு கூட ஆராய்ந்து பார்க்காமல் எல்லாரையும் நண்பராக ஏற்றுக்கொள்வது இல்லையா? பழகுபவர் அத்தனை பேரும் நண்பர்கள் அல்லவே. சில சமயம் இது போல் நம்மக்கிட்ட சிரித்து பேசிகிட்டு இருப்பான், வெளியே போயிட்டு பழி சொற்களை சொல்லி கொண்டிருப்பார்கள் சில பேர். அத்தகைய நட்புக்கு பேர் தான் புன்கேண்மை. இத்தகைய புன்கேண்மை பெறுவதை விட பெறாமல் இருப்பதே நல்லது. எய்தலின் எய்தாமை நன்று. அற்பத்தனமான நட்பு பெறுவதை விட பெறாது இருப்பதே நல்லது. பெற்று ஏன் துன்பப்படணும்? அதுக்கு பெறாமல் இருந்தாலே போதுமே.
நினைத்து பாருங்கள், ஒரு நண்பராக இருக்க விரும்பவில்லை என்று சொன்னால் எந்த இழப்பும் இல்லை. இப்போ நம் நாடுனா 140 கோடி பேர் இருக்கோம், இந்த உலகத்தில் 800 கோடி பேர் இருக்கோம், எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களை நண்பராக கொள்ள ஒருவரை இழப்பதனால் இத்தகைய புல்லிய சிறிய அற்பத்தனமான தீய குணமுடைய சிறிய குணம் உடையவர்களோடு நட்பு கொள்ளாமல் இருப்பது எவ்வளவோ நல்லதாச்சே. அதனால் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று என்பார் வள்ளுவர். இந்த இடத்துல புன்மையை பற்றி பேசுகிறார். அதற்கடுத்தது அழகு என்கிற ஒன்று இருக்கிறது. இயற்கை அழகு அப்படின்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று செயற்கை அழகு. இயற்கை அழகு அது நல்லது தான். சில பேர் தங்களை ஒப்பனை செய்து அழகுபடுத்தி கொள்வார்கள். அது சில இடங்களில் இந்த நடிப்பு அதுபோல இடங்களில் அது உதவலாம். ஆனால் தங்கள் உடம்பையே விற்பதற்காக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அழகைப்படுத்திக் கொள்கின்ற சில பேர் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுகிற போது எச்சரிக்கை செய்கிறார் வள்ளுவர். தங்களை தாங்களே விற்றுக்கொள்கின்ற மகளிர் சிலர் இருக்கிறார்கள். அவர்களிடம் போய் சில பேர் விழுந்து பொய்யான இன்பத்தை பெற்று நிஜமான இன்பத்தை பெற்றது போல மகிழ்ந்து போவர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பொருளுக்காக தங்களை விற்பவர். பொருட்பெண்டிர் என்பார் வள்ளுவர். பொருளுக்காக தங்களை தாங்களே விற்கின்ற மகளிர் பொருட்பெண்டிர் அவர்கள்தான். அவர்கள் தருகின்ற அந்த தழுவல் என்பது பொய்யானது. பொய் முயக்கம் என்பார் வள்ளுவர். பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கம் என்று அந்த இடத்துல அவர் சொல்வார். அப்படிப்பட்ட அந்த பெண்களோடு தழுவி இன்பம் துய்ப்பதை வள்ளுவர் வெறுத்து ஒதுக்குகிறார். அப்படி சொல்லும்போது அந்த இடத்துல கூட புண் அற்பத்தனம், சிறிய இழிவு அப்படிங்கிறத சொல்றார். தம் நலம் பாரிப்பார், தங்களுடைய உடல் நலத்தை, பொருள் நலத்தை, அகநலத்தை யாரெல்லாம் பத்திரமாக பாதுகாக்கணும் நினைப்பவர்கள் போய் தழுவ மாட்டார்கள். தோயார் தம் நலம் பாரிப்பார் தோயார். தகை செருக்கி புன்னலம் பாரிப்பார் தோள். தங்களுடைய புறத்தோற்றத்துக்கு மட்டுமே அழகுபடுத்தி கொண்டு பிறரை கவர்ந்து பொருள் பெற வேண்டும் என்பதற்காக சிலர் தொழில் செய்கிறார்களே, அத்தகையவர்களுடைய தோள்களை தழுவ மாட்டார்கள். யார்? தங்களுடைய நலத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க.
பிறருடைய பொருளை பறிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி அழகுபடுத்தி கொண்டு திரிகிறார்களே, அவர்களிடம் போய் சேரமாட்டார்கள் என்கிற போது அவர்களுடைய அழகு என்பது அற்பத்தனமானது, புன்னலம் என்பார். நம் நலத்தை காத்துக்கணும் அப்படின்னா உடல் நலத்தை, பொருள் நலத்தை, அகநலத்தை காத்துக்கணும்னா, அறிவு நலத்தை காத்து கொள்ளணும்னாக்க அத்தகையவர்களை போய் தழுவ மாட்டார்கள் என்று சொல்கிற போது அந்த அழகு புன்னலம் என்று சொல்கிறார். இப்படி இந்த புண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறிது அல்லது இழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொருளில் 6 இடங்களில் வள்ளுவர் பேசுகிறார். இதெல்லாம் சிறியது அப்படிங்கிற பொருள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் இளம் என்று வெகுதல் செய்யார் புலம் என்ற புன்மையில் காட்சியவர் அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறம் சொல்லும் புண்மையால் காணப்படும் அறம் நோக்கி ஆற்றும் கொள் வையம். அதுக்கு தான் இந்த உலகம் தாங்கிட்டு இருக்கோ. புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை செய்து ஏமம் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று தம் நலம் பாரிப்பார் தோயார் தகை சிறுக்கி புன்னலம் பாரிப்பார் தோள். இப்படி உயர்ந்த சொற்கள் மட்டுமில்லை, இதுபோல் இருக்கக்கூடிய சொற்களை கூட நுட்பமாக சரியான இடங்களில் தான் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். வரைவில் மகளிர் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்கின்ற, தங்கள் உடலை விற்கின்ற அந்த பெண்களுடைய தோள்களை தோய்வதும் இழிவுங்கிற பொருள் அந்த இடத்துல. புறம் பேசுதல் ஒரு இழிவான செயல். உண்மையிலே நட்பை பெறாமல் புறம் கூறி வாழ்கின்ற அந்த புன் கேண்மையை பற்றி பேசுகிறார். சிறிதளவாக விழுங்குகின்ற அந்த கண்ணீர் தெரிகிறதே, அது அன்பை காட்டிவிடும் என்கிறார். இப்படி இடத்திற்கேற்ப அந்த சொல்லை மிகச்சிறந்த முறையிலே வள்ளுவர் காட்டியிருக்கிறார். வள்ளுவர் சொன்னபடி வாழ்வோம், உயர்வோம்.